இந்த வீடியோல ஃபுல்லா தமிழ்நாட்டுல பல வித்தியாசமான விந்தையான விஷயங்களை உள்ளடக்கிய ஐந்து இடங்கள், மர்மமான இடங்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்பர் ஒன், சிக்கல் சிங்காரவேல முருகன் கோவில். ஒவ்வொரு வருஷமே ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி விழா நடக்கும். ஆறு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த விழாவில் ஆறாம் நாள் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கும். ஒவ்வொரு முருகன் கோவில்லையுமே இந்த நிகழ்ச்சி நடந்தாலும் கூட சிக்கல் முருகன் கோவில்ல சூரனை வதம் செய்ய முருகன் புறப்படுறதுக்கு முன்னாடி வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும் இல்லையா? ஒவ்வொரு வருஷமுமே அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது முருகன் உற்சவம் சிலையில முத்து முத்தா வேர்வை சொட்டுறதை நம்மளால பார்க்க முடியும். அப்படி சொட்டக்கூடிய வேர்வை அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் மர்மமா தான் இருக்கு. சிலரோ இதை வந்து பன்னீர் துளிகள்னு சொல்றாங்க. இன்னும் சிலரோ இது பூமாலையில இருக்கக்கூடிய நீர் துளிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, கடவுளை நம்புறவங்களுக்கு இது முருகனே அந்த வேர்வை வடிவத்துல பாத்தீங்கன்னா உக்கிரமா இருக்கிறத காட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் டூ, தஞ்சாவூர் பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவில் பத்தி தெரியாதவங்களே கண்டிப்பா இருக்க முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள. ராஜராஜ சோழன் கட்டிய இந்த கோவில் தான் தமிழகத்துடைய மிகப்பெரிய ரொம்பவே அடையாளம் வாய்ந்தது, பெருமை வாய்ந்ததுன்னு சொல்லலாம். தமிழனுடைய பெருமையே இதுல தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு சிற்பம் குறித்த மர்மம் இன்னுமே தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிற்கு கப்பலில் முதல்ல வந்தவர் வாஸ்கோட காமா அப்படின்னு வரலாறு சொல்லுது. இவர் வாஸ்கோட காமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு கேரள பகுதி வழியா வந்தாருன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கோவில் அதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிற்பத்துல பிரான்ஸ் அரசர் ராபர்ட், அது போக ஒரு சீன மனிதனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. இது எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்க? ரொம்ப பெரிய மர்மமா இருக்குல்ல? அது எப்படி வாஸ்கோட காமாக்கு முன்னாடியே பிரான்ஸ் அரசரை பத்தியும் சீன மனிதனை பத்தியும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் கோவில்ல ஒரு சிற்பம் இருக்கும். இது உண்மையிலேயே அவங்களுடைய உருவம் தானா அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் தெரிய வரல. நம்பர் த்ரீ, ராமர் சேது பாலம். ராமாயண காலகட்டத்துல சீதையை தேடி இலங்கைக்கு சென்ற ராமனோ வானரங்களை வச்சு ராமேஸ்வரத்துல இலங்கைக்கு பாலம் கட்டினாரு. இந்த பாலம் தான் ராம் சேது பாலம்னு சொல்லப்படுது. இந்த பாலம் பாத்தீங்கன்னா நீருக்கடியில இன்னைக்கும் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த ஆடம்ஸ் பாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப புனிதமான ஒரு பாலமா கருதப்படுது. இந்த பாலம் உண்மையாகவே இருக்குதா இல்லையா அப்படிங்கிற தகவல் இப்ப யாருக்குமே தெரியாதான். ஆனா இந்த பாலம் எங்க இருக்கு அப்படிங்கிறதும் சரியாக யாருக்கும் தெரியாது. தொல்லியல் துறைக்கு கூட பாத்தீங்கன்னா சரியான கணிப்பு இது சம்பந்தமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபோர், நாச்சியார் கோவில் கல்கருடர். இந்த கோவிலை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் கல் கருடர் கோவில்ல கல் கருடர் சிலை உற்சவம் வரும்போது குறிப்பிட்ட தூரம் போக போக அதனுடைய எடை அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. முதல்ல ரெண்டு பேர் தூக்கக்கூடிய இந்த சிற்பம் பாத்தீங்கன்னா எடையில கொஞ்சம் குறைவா இருக்கும். அதன் பின்பு கருடர் வெளியே வர வர சுமார் அறுபத்தி நான்கு பேர் சேர்ந்து தூக்கக்கூடிய அளவுக்கு எடை அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ள இந்த சிலையை கொண்டு போக போக எடை அப்படியே குறைஞ்சு போயிடுமா. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது இன்னைக்கும் யாருக்குமே சரியான புரிதல் இல்லாம மர்மமாவே பார்க்கப்பட்டு வருது. நம்பர் ஃபைவ், மகாபலிபுரம் வெண்ணெய் உருண்டை. மகாபலிபுரத்துல பாறையில நிற்கக்கூடிய ஒரு கல் எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லாம ஒரு இடத்துல அப்படியே நின்னுக்கிட்டு இருக்குது இன்னமும் கூட. சுமார் இருபது அடி உயரத்துல இருநூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட இந்த கல் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக அதே இடத்துல தான் நிக்குதான். இதை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த கல்லை அகற்றுவதற்காக யானைகளை வச்சு முயற்சி செஞ்சு பார்த்திருக்காங்க. ஆனா பாருங்க, அத்தனை யானைகளை வச்சு முயற்சி செஞ்சும் கூட ஒரு இன்ச்சு கூட அந்த கல்லை அசைக்கவே முடியலையா. கண்ணனுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? வெண்ணெய் தான் இல்லையா? கண்ணன் வெண்ணெயை திருடி சாப்பிடுவாரு. அந்த மாதிரி கண்ணன் வெண்ணெயை திருடி சாப்பிடும்போது ஒரு பகுதி வெண்ணெய் வந்து இந்த மாதிரி விழுந்துருச்சான். சோ அந்த ஒரு பகுதி வெண்ணெய் தான் இப்படி உருண்டையா இப்படி வெண்ணெய் உருண்டை கல்லா மாறிடுச்சு அப்படின்னு சில பல வரலாறுகள்ல சொல்றாங்க.